தமிழ் சொந்தங்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடல் தான். காணொலிக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது போல் வேறு ஏதாவது காணொலி வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலி பயன்படும்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க காணொலிக்குள்ளார போயிடலாம். ஒரு புலவர் பாடின பாடலை நம்ம எவ்வளவு ரசிக்கிறோம். ஆனால் அந்த பாடலை பாடின புலவரோட வாழ்க்கை எப்படி இருந்தது, அந்த பாடலை பாடும்போது அவரோட மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? அப்படி ஒரு சிந்தனையை கொடுக்கறதா தாங்க இந்த பாடல் இருக்குது. சரி வாங்க பாடலை பார்த்துருவோம். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவள கூர்வாய் செங்கால் நாராய் நீயும் நின் பெடையும் தென்திசை குமரியாடி வடதிசை கேகுவீராயின் எம்மூர் சத்தியமுத்த வாவியுள் தங்கி நனைசுவர் கூரை கனைக்குரற் பல்லி பாடு பார்த்திருக்கும் என் மனைவியைக் கண்டு எங்கோன் மாறன் வழுதி கூடலில் ஆடையின்றி வாடையின் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழி பேழையுள் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே. ஒரு புலவர் நாரை கிட்ட பேசுகிறதா அமைஞ்சிருக்கிறது தான் இந்த பாடல். அவர் நாரைக்கிட்ட அப்படி என்னதான் பேசுகிறாரு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நாரையை சொல்கிறாரு. அதோட கால்கள் எப்படி இருந்ததுன்னா செங்கால் நாராய், அதாவது சிவந்த கால்களை உடைய நாரையாக இருந்தது. பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பனங்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த பனங்கிழங்கை பிளக்கும் போது அது எப்படி இரண்டாக பிளந்து வருதோ அது மாதிரி அதோட வாய்ப்பகுதி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு. நீயும் உன்னுடைய பெடை, அதாவது உன் துணையாகிய அந்த நாரையும் ரெண்டு பேரும் தென் திசைக்கு போய் குமரி ஆற்றில் வந்து குளித்துட்டு வடதிசையை நோக்கி நீங்கள் வரும்போது எங்கள் ஊர் என்ன ஊர்னா சத்தியமுத்தம் அப்படிங்கிறது தான் என்னோடய ஊர். அந்த ஊரில் வாவி, அதாவது குளம் இருக்கும், அங்கே தங்குங்க. அந்த இடத்துல நனைகின்ற சுவரை உடைய ஒரு கூரை இருக்கும். அதாவது அந்த கூரைகளெல்லாம் வந்து இத்து போய் பழைய வீடாக இருக்கும்போது அந்த கூரைக்கு உள்ளார தண்ணி வந்து சுவர் நனையும் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு வீடு இருக்கும். அங்கே தன்னுடைய கணவன் வருவானா, என்ன பொருள் கொண்டு வருவானான்னு சொல்லி பள்ளிக்கிட்ட இருந்து ஏதாவது நற்சகுணம் வருதா அப்படின்னு சொல்லி அந்த பள்ளியோட பாடு, அதாவது பள்ளி சொல்லக்கூடிய சகுனத்தை பார்த்து கொண்டிருக்கும் என் மனைவியை கண்டு மாறன் வழுதியோட கூடல்ல உன்னுடைய கணவனை பார்த்தேன் அப்படின்னும் அவன் எப்படி இருந்தான் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறாரு பாருங்க.
ஆடையின்றி, ஆடையே இல்லை, வாடையின் மெலிந்து, ரொம்ப வாடை காற்று வீசுது, ரொம்ப குளிர், அந்த குளிரில் ரொம்ப மெலிந்து போய் கையது கொண்டு மெய்யது பொத்தி, அதாவது கைகளை கொண்டு அந்த குளிரின் தாக்கம் தாங்க முடியாமல் கைகளை என்ன பண்ணுறாரு, உடல் மீது பொத்தி கொள்கிறார். அவருடைய கால்களை கொண்டு மேலே தழுவிக்கொண்டு, அதாவது உடலை தழுவிக்கொண்டு ஒரு பேழை பெட்டிக்குள்ளார இருக்கக்கூடிய பாம்பு எப்படி இருக்குமோ அது போல இருக்கக்கூடிய ஒரு ஏழையாளனை கண்டேன் அப்படின்னு என்னுடைய மனைவி கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறது தான் இந்த புலவர் நாரை கிட்ட சொன்ன விஷயம். ஒரு புலவன் எத்தகைய வறுமையில் வாடியிருக்கான் அப்படிங்கிறத இந்த பாடல் சொல்லுது இல்லைங்களா? இந்த சத்திமுத்த புலவர் அப்படிங்கிறவரோட இயற்பெயர் கூட நமக்கு தெரியல. அவர் இந்த பாடலில் ஒரு இடத்துல சத்திமுத்தம் அப்படிங்கிற அவரோட ஊரை சொல்கிறதுனால தான் இந்த புலவருக்கு சத்திமுத்த புலவர் அப்படின்னு பெயர் சொல்கிறோம். இவர் சங்ககால புலவர்களில் ஒருத்தர். அப்போது ஒரு புலவன் எப்படிப்பட்ட வறுமை நிலையில் வாடியிருக்கான் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போதே மனசு வருடுது இல்லையா? இந்த பாடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். காணொளியை இதுவரை பொறுமையாக பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.